Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Edappadi அவர்கள் வீட்டுக்கு போய் அதிமுகவுடைய ஒரு ஆறு மாஜி மந்திரிகள் எடப்பாடியை போய் பார்த்ததாக தகவல். அந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது, என்ன சார் போய்கிட்டு இருக்கு அதிமுகவுக்குள்ள?
பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்கிற கருத்து அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கு சாதகமான பதில் அளிக்கவில்லை. அவர் நெகட்டிவாக பேசியிருக்கிறார். அதிமுக ஒன்றிணையாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் தன்னுடைய பேர வலிமையை இழக்கும். பெரியண்ணன் மனப்பான்மையோடு சில கட்சிகளிடம் பேச முடியாது. அந்த கட்சிகள் கேட்கிற சீட்டை கொடுத்து காலில் விழுந்து கையை பிடித்து கெஞ்சிதான் கூட்டணியில் சேர்க்க வேண்டியிருக்கும்.
சீட் அதிகமா கேட்பாங்க கூட்டணி கட்சிகள்.
ஆமா, ஆனால் ஒன்றிணைந்து நாங்கள்லாம் சேர்ந்து விட்டோம், இப்போது இது பழைய அதிமுக என்றால் அந்த கட்சி ஆட்சிக்கு வருகிற ஒரு தோற்றம் கிடைக்கும்.
சசிகலாவை பார்த்து எடப்பாடி அவர்கள் பயப்படுறாரு. அவங்க கட்சிக்குள்ளார வந்துட்டா எல்லா ஹேண்டும் அவங்க கிட்ட போயிருங்கிற பயம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கா?
அப்படி இருப்பதாக சிலர் யூகிக்கிறார்கள், சிலர் கூறுகிறார்கள் என்னிடத்துல.
இல்ல சார், மறுபடியும் அதிமுக பாஜக மோதல். நீங்க வந்து பாஜக தலைமை அதிமுகவோடு பேசிக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அடுத்த ஒரு வாரத்தை வந்து இப்பேற்பட்ட ஒரு மோதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
இது வந்து இரு தரப்பிலும் தவறுகள் இருக்கின்றன, இரு தரப்பிலும் அதற்கான வார்த்தைகள் அதிக அளவிலே பரிமாறப்பட்டிருக்கின்றன என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி உங்களிடம் கருத்து கேட்டால் பிஜேபியிலே அத்தனை ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னதற்கு அண்ணாமலை சரியாக திருப்பி கொடுத்து விட்டார் செல்வ பெருந்தகைக்கு. முதலில் நீங்களே ஒரு ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர், உங்கள் மீது இத்தனை வழக்கு இருக்கிறது, நீங்கள் என்னமோ உத்தமர் காந்தி மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று போட்டு பொளந்து விட்டார்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு THUGLAK RAMESH அவர்கள். வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
அதிமுகவை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர் நீங்க. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக ஒரு மோசமான தோல்வியை சந்தித்தால் அதிமுகவுக்குள்ள ஒரு கலக குரல் வெடிக்கும்னு சொன்ன பத்திரிகையாளர்கள்ல நீங்களும் ஒருவர். கடந்த திங்கட்கிழமை அன்று சேலம் எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு போய் அதிமுகவுடைய ஒரு ஆறு மாஜி மந்திரிகள் எடப்பாடியை போய் பார்த்ததாக தகவல். கிட்டத்தட்ட ஒன்று சேரணும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நாம் வந்து இணைந்தால்தான் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியுங்கிற விஷயமெல்லாம் பேசியிருப்பதாக யூக செய்திகளாக வந்துகிட்டு இருக்கு. அந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது, என்ன சார் போய்கிட்டு இருக்கு அதிமுகவுக்குள்ள?
முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ள அவரது இல்லத்தில் திங்கட்கிழமை அன்று, அதாவது நேற்று முன்தினம் சந்தித்தது உண்மை.
ம் ஓகே.
நீண்ட நேரம் தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் குறித்து அப்போது பேசப்பட்டிருக்கிறது.
ம்
குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிமுக சந்தித்திருக்கக்கூடிய வீழ்ச்சி, பெரும் ஓட்டு சரிவு, அதுவும் டெபாசிட் இழப்பு இவை குறித்தெல்லாம் கவலையோடு தெரிவித்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்கிற கருத்து அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி இருப்பவர்கள், ஒருபுறம் திருமதி சசிகலா அவர்கள் அதிமுகவை மீட்கிறேன் என்று கூறியிருப்பது, இவை பற்றியெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்கள் இறங்கி வந்திருக்கிறார், எந்த தியாகத்திற்கும் தயார் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் சேர்ந்தால் கட்சிக்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். இரண்டாவது, தென் மாவட்டத்திலும் இந்த ஓட்டு பிளவெல்லாம் ஏற்படாது என்கிற யதார்த்த நிலையை முன்னாள் அமைச்சர்கள் திரு தங்கமணி, திரு எஸ்பி வேலுமணி, திரு சி வி சண்முகம், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு கே பி அன்பழகன் ஆகியோரெல்லாம் அவரிடத்தில் எடுத்து சொன்னதாக நான் அறிகிறேன்.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கு சாதகமான பதில் அளிக்கவில்லை.
ம்
நான் கேள்விப்பட்டது, அந்த சந்திப்பின் போது அவர் நெகட்டிவாக பேசியிருக்கிறார். இது சரியாக வராது, மீண்டும் பிரச்சனை வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்போது அவரிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய ஒற்றை தலைமை என்கிற நிலையில் மாற்றம் இல்லை, நீங்கள் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நீடிப்பீர்கள்.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலிலும் நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்கின்ற நிலையிலும் மாற்றம் இருக்காது. இதெல்லாம் மாற்றம் இருக்காது என்கிற போது அவர்களை இணைத்துக் கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்க போகிறது என்று எடுத்துக் கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, கடந்த கால செயல்பாடுகளை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. நம்முடைய அம்மா அவர்களே கட்சி எப்படி கட்டமைத்தார், ஜா ஜே என்று பிளவுபட்ட பிறகு மீண்டும் ஒன்று சேரும்போது யாரெல்லாம் அம்மா அவர்களை மிக மோசமாக தூற்றினார்களோ அந்த தலைவர்களை அம்மா அவர்கள் சேர்த்து கொண்டு பதவி அளிக்கவில்லையா, அதுபோல நீங்களும் நடந்து கொண்டீர்கள் என்ற பெயர் வரும்.
ஓகே.
இரண்டாவது, கட்சியில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் அடுத்தடுத்து ஏற்பட்ட தோல்விகளால் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய சோர்வு நீங்க வேண்டும், நம்பிக்கை பிறக்க வேண்டும், மீண்டும் கட்சி ஆட்சிக்கு வரும் என்ற நம்பிக்கை பிறக்க வேண்டும் என்றால் இந்த இணைப்பு அதற்கு உதவும் என்கிற கருத்தையெல்லாம் அவரிடத்தில் நீண்ட நேரம் எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
ஆனாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு உடன்படாமல் அடுத்த சப்ஜெக்ட் ஏதோ பேச துவங்கி இருக்கிறார். இவர்கள் அதில் அதிருப்தி விட்டிருக்கிறார்கள்.
ம்
ஆனாலும் மீண்டும் அவரிடம் இந்த கருத்தை வலியுறுத்துவது என்ற முடிவோடு தான் அவர்கள் புறப்பட்டு வந்ததாக நான் அறிகிறேன்.
ஓகே.
ஆகவே இந்த பிரச்சனையை மீண்டும் எழுப்புவார்கள். சொல்லப்போனால் இன்னும் சிலரை இந்த கருத்துக்கு ஆதரவாக இருப்பவர்களை திரு எடப்பாடி பழனிசாமியிடம் பேச வைக்கக்கூடும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் கூறியது போல ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார்கள் என்பது உண்மையானாலும் கூட, வெளியே இவர் இந்த சந்திப்பில் இடம்பெறாத பல முன்னாள் அமைச்சர்கள் அல்லது பல முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ் ஆகியோரையெல்லாம் மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்
திரு டிடிவி தினகரன் தனி கட்சி நடத்துகிறார், அவரையோடு எப்படி கூட்டணியா அல்லது எவரை எப்படி அகாமடேட் செய்வது? ஏனென்றால் எந்த ஓட்டுச்சிதறலும் இருக்கக்கூடாது.
ஓகே.
அம்மா அவர்களிடம் இருந்தவர்கள் தனியாக இருக்கிறார்கள் என்று இருக்கக்கூடாது.
ம்.
எல்லோரும் சேர்ந்தால்தான் மீண்டும் பழைய வலிமை பெற முடியும் என்ற பார்வையை கொண்டவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள்.
ஓ
எனக்கு தெரிந்து அதிமுகவுக்குள்ளேயே இருக்கிறார்கள்.
அதிமுகவுக்குள்ளேயே இருக்காங்க.
இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள், இன்னும் சில முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கருத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.
ம். ஓகே. ஓகே.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இது காலதாமதமாக வந்திருக்கிற சிந்தனை என்றாலும் கூட இதுதான் அதிமுகவுக்கு உதவக்கூடிய முடிவு.
ம்.
இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் அதிமுக மீண்டும் அவநம்பிக்கையைத்தான் தோற்றுவிக்கும்.
ம்.
அது ஒரு வலிமையான இயக்கமாக, மாற்று இயக்கமாக பார்க்கப்படுகிற வாய்ப்பை இழக்கும். ஏன் என்று சொன்னால், பிரிந்திருப்பவர்கள் ஒருவர் ஒருவர் விமர்சிப்பது தொடங்கும், மீண்டும் தொடங்கும்.
ஓகே.
இப்போது இடைவேளை விட்டிருக்கிறது.
ஓகே.
இந்த இடைவேளை விட்டு படம் தொடர வேண்டும்.
ம்.
ஒன்று, அந்த படம் எப்படி தொடர வேண்டும் என்றால் ஒன்றிணைப்பு நடந்து அவரவர்களுக்கு உரிய தகுதிக்கு பொறுப்புக்கு உரிய வாய்ப்பு தரப்பட்டு படம் சுபம் என்று முடியும்.
ம்.
இல்லாவிட்டால் இடைவேளைக்கு பிறகு சண்டை காட்சி ஆரம்பமாகும். அது அதிமுகவுக்கு நல்லதல்ல, திமுகவுக்கு உதவும்.
ஓகே.
ஆகவே அதிமுக ஒன்றிணைவதுதான் அது நல்லது. இன்னொன்று, அதிமுக ஒன்றிணையாவிட்டால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் தன்னுடைய பேர வலிமையை இழக்கும்.
ம்.
பெரியண்ணன் மனப்பான்மையோடு சில கட்சிகளிடம் பேச முடியாது.
ஓகே.
அந்த கட்சிகள் கேட்கிற சீட்டை கொடுத்து காலில் விழுந்து கை கையை பிடித்து கெஞ்சிதான் கூட்டணியில் சேர்க்க வேண்டியிருக்கும்.
சீட் அதிகமா கேட்பாங்க கூட்டணி கட்சிகள்.
ஆமா, ஆனால் ஒன்றிணைந்து நாங்கள்லாம் சேர்ந்து விட்டோம், இப்போது இது பழைய அதிமுக என்றால் அந்த கட்சி ஆட்சிக்கு வருகிற ஒரு தோற்றம் கிடைக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த அணியில் சேர விரும்புகிற கட்சிகள் கொடுக்கிற சீட்டை வாங்கி கொள்ளும். இப்படி வெவ்வேறு சாதகமான அம்சங்கள் உருவாகும்.
ஓகே.
ஒருவருக்கொருவர் மோதி பரஸ்பரம் குற்றச்சாட்டுக்கள் கூறி அதன் மூலமாக கட்சி பலவீனப்படுவது தவிர்க்கப்படும்.
ம்.
பேர வலிமை குறைவது தடுக்கப்படும்.
ம்.
தென்பகுதியிலே ஓட்டு சிதறல், ஓட்டு இழப்பு, கணிசமான ஓட்டு இழப்பு ஏற்படுவது நிற்கும்.
ஓகே.
இப்படி பல சாதகமான அம்சங்கள் இணைப்பின் மூலம் உருவாகும்.
ஓகே.
அதற்கு தைரியமான அல்லது தன்னம்பிக்கையோடு கூடிய முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்க வேண்டும். அவர் என்ன நினைக்கிறார் என்றால், இவர்களெல்லாம் உள்ளே வந்தால் மறுபடியும் ஒன்று சேர்ந்து கொண்டு தன் பதவிக்கு தன் சீட்டுக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று தேவையில்லாமல் பதட்டப்படுகிறார் அல்லது கவலை கொள்கிறார் அல்லது அவரிடம் சில பேர் துர்போதனை செய்கிறார்கள்.
சார், நான் ஓப்பனா கேட்கிறேன் சார், சசிகலாவை பார்த்து எடப்பாடி அவர்கள் பயப்படுறாரு? அவங்க கட்சிக்குள்ளார வந்துட்டா எல்லா ஹேண்டும் அவங்க கிட்ட போயிருங்கிற பயம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கா?
அப்படி இருப்பதாக சிலர் யூகிக்கிறார்கள், சிலர் கூறுகிறார்கள் என்னிடத்துல.
ம்.
அல்லது சிலர் என்ன சொல்லுகிறார்கள், அப்படி அவரிடம் சில பேர் சொல்லி இந்த இணைப்பு நடக்கக்கூடாமல் தடுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ம் ம்
ஒன்று ரெண்டு சுயநல விஷமிகள், அதிமுகவில் இருக்கக்கூடிய சுயநலமிகள், தங்கள் பொசிஷன் எடப்பாடியிடம் க்ளோஸாக இருந்து தங்களுக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறவர்கள் இந்த இணைப்பு நடக்கக்கூடாது என்று கருதுகிறார்கள்.
ம் ஓகே.
ஆனால் லார்ஜர் இன்ட்ரெஸ்டை சில பேர் பார்க்கிறார்கள்.
ம் ம்
திருமதி சசிகலா அவர்களை கடந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இப்போது அவரை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வாதாடுகிறார்கள்.
ஓகே.
ஆகவே அவர்கள் தொலைநோக்கோடு கட்சியின் நலன் கருதி சிந்திக்கிறார்கள், சில பேர் தங்கள் நலன் கருதி சிந்திக்கிறார்கள்.
ம் ஓகே
இத்தகைய இரு பிரிவினருக்கிடையே தான் அங்கே கருத்து வேறுபாடும் மோதலும் தலை தூக்கி இருக்கிறது.
ஓகே சார், சசிகலா அவர்கள் கடந்த ஒரு பிரஸ் மீட்ல அதிமுகவுக்கு அதிமுகவில் இணைப்புக்கான ஒரு தொண்ணூறு சதவீத வேலையை நான் முடிச்சிட்டேன்னு அவங்க பேசியிருக்காங்க. அப்படி அவங்க பேசின ஒரு வாரம் கழிச்சு இந்த சந்திப்பு நடக்குது என்றால் உங்களை இயக்குவது சசிகலா அவர்களா சார்?
நான் அப்படி நினைக்கவில்லை. திருமதி சசிகலா அவர்கள் அவர் ஒரு தரப்பில் முயற்சி எடுக்கலாம்.
ம் ம்
ஆனால் இவர்கள் மத்தியிலே இந்த சிந்தனை என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு சில பேரிடையே தனிப்பட்ட முறையிலே எழுந்து வந்ததை அவர்களோடு உரையாடியவன் என்ற முறையிலே நான் அறிவேன்.
ஓகே.
ஆகவே இந்த இணைப்பு தேவை என்பது இவர்கள் ஆறு பேர் போய் பேசியிருக்கிறார்களே தவிர இவர்களை மாதிரி இன்னும் முப்பது நாற்பது பேர் இருக்கிறார்கள் முக்கியஸ்தர்கள்.
வெளியே இருக்காங்க
நான் கூறுவது முக்கியஸ்தர்கள். நீங்கள் பொதுக்குழுவை கேட்டு கூட்டி கருத்து கேட்டால் நூற்றுக்கணக்கானவர்கள் இதை இந்த கருத்தை வழிமொழிவார்கள்.
சார். அவங்க தானே சார் எடப்பாடி ஒற்றை தலைமையா ஏத்துக்கிட்டாங்க, ஓபிஎஸ் வெளில போறதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
கரெக்ட். ஆனால் இப்போது நிலைமை மாறி இருக்கிறது. தேர்தலில் படுதோல்வி கண்டிருக்கிறது அதிமுக.
ம்
இப்போது கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்கள். மறுபடியும் ஆட்சிக்கு வருவோமா மாட்டோமா? ஏன்னா ஏழு இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு. அவர்களுக்கு அது கவலையை தோற்றுவித்திருக்கிறது. நீங்க தைரியம் இருந்தால் பொதுக்குழுவை கூட்டி கேட்க வேண்டும். இணைப்பு வேண்டுமா வேண்டாமா என்று முக்கியமானவர்கள் பேசலாம். ஒரு ஐம்பது பேருக்கு வாய்ப்பு தருகிறேன் என்று கேட்டு பாருங்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்க்கலாம். ஒரு நாள் முழுக்க பொதுக்குழு நடத்தி கருத்து கேளுங்கள். அல்லது ஒரு பெட்டி வையுங்கள். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களும் செய்திருக்கிறார், செல்வி ஜெயலலிதாவும் செய்திருக்கிறார். கட்சிக்காரர்களுடைய குறைகளை உணர்வுகளை தெரிந்து கொள்வதற்கு பொதுக்குழுவில் இரண்டு மூன்று இடங்களில் பெட்டி வைத்து அதில் கருத்துக்களை எழுதி போட சொன்னார்கள். அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி செய்து பார்க்கட்டும், பொட்டி வைத்து பார்க்கட்டும். அந்த பெட்டியிலே சரமாரியாக கருத்துக்கள் வந்து விழும். கட்சி ஏன் தோல்வியை தழுவியது, இந்த இணைப்பு அவசியமா இல்லையா என்பது குறித்து எடப்பாடி அந்த கருத்துக்களின் மூலம் முடிவுக்கு வரலாம்.
ஓகே சார், சசிகலா அவர்களையும் சரி ஓபிஎஸ் அவர்களையும் சரி இபிஎஸ் அவர்கள் எங்கேயுமே நேரடியாக பேர் சொல்லி விமர்சனம் செய்வதே கிடையாது. அதாவது ஜெயக்குமாரை வச்சுதான் இந்த மாதிரி விமர்சனங்களை எல்லாம் ஜெயக்குமார் தான் பேசுவார். எந்த ஒரு இடத்துலையுமே இபிஎஸ் பேசவே மாட்டார். சமீபத்துல ரெண்டு பேரையுமே பேர் சொல்லி ரொம்ப காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போது வரைக்கும் சசிகலா அதே போல ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்க கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் எடப்பாடி அவர்கள் இருக்காரா?
அதை இப்பாடி ஒரு ஒரு சிலர் கட்சிக்குள் அவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சியை தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற தகவல் அவருக்கு முன்கூட்டியே கிடைத்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஓகே, இதெல்லாம் அவருக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும்,
கிடைத்திருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே.
அதனால்தான் இப்படி அவர்களிடம் கலந்தாலோசிப்பதற்கு முன்பே அந்த ஆப்ஷனை க்ளோஸ் செய்கிற வகையிலே அவர் அந்த தாக்குதலை ஆரம்பித்தார்.
ம். ஓகே.
ஆனால் அதற்கு பிறகும் அவர் செய்தது சரியல்ல என்று உணர்த்துகிற வகையிலே இவர்கள் அந்த கருத்தை துணிச்சலோடு கூறியிருக்கிறார்கள்.
ஓகே.
அதற்காக அந்த ஆறு பேரையும் நான் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கட்சி நலன் கருதி துணிச்சலோடு தங்கள் கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமியிடம் கூறியிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அந்த முயற்சியை அவர்கள் கைவிடக்கூடாது, உறுதியாக நிற்க வேண்டும். அப்போதுதான் அதிமுக காப்பாற்றப்படும்.
ஓகே.
குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமியை விட சீனியரான திரு செங்கோட்டையன் அந்த குழுவிலே போயிருக்கிறார்.
ம்.
அதை நான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கிறேன். அதே போல திரு நத்தம் விஸ்வநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் அந்த இயக்கத்திலே இருப்பவர்.
ஓகே.
இப்படிப்பட்டவர்கள் அந்த கருத்திலே உறுதியாக இருக்க வேண்டும், இருந்தால்தான் அதிமுக காப்பாற்றப்படும் என்று சில பேர், வேறு சில பிரமுகர்கள் என்னிடத்திலே தனிப்பட்ட முறையிலே கூறுகிறார்கள்.
ம். ஓகே.
ஆகவே அதிமுக வலிமை பெறுவதற்கு அந்த ஒன்றிணைப்பு தான் முக்கியம், அவசியம் என்று நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே சார், முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளர் போடக்கூடாதுன்னு அதிமுக எடுத்த முடிவுக்கு வந்து ரொம்ப கடுமையா எதிர்வினை ஆற்றியிருக்காரு. அதே போல வந்து தானே ஒரு வேட்பாளர் போடும் அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம்க்குலாம் போயிருக்காரு. அவரே எடப்பாடிக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்காரா? கடந்த காலங்களில் சசிகலாவும் சரி ஓபிஎஸ்ஸும் சரி ரொம்ப மோச மோசமாக விமர்சித்தவர்களை சி வி சண்முகம் அவர்களும் ஒருவர். அவரே இந்த மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காருன்னா என்ன சார் அந்த அளவுக்கு நடந்திருக்கு?
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாக கட்சியினுடைய தோல்வி, இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, அவர்கள் எதிர்பார்த்தது வந்து ஜெயிப்போன்னு எதிர்பார்க்கல.
ம்.
ஆனால் இவ்வளவு மோசமாக தோற்போம் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை.
ஓகே.
அதாவது எட்டு இடங்கள்ல டெபாசிட் போய் பன்னெண்டு இடங்கள்ல அப்படின்றதெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல.
டெபாசிட்டு பதிமூணு இடங்கள்ல மூன்றாவது இடம் ம்.
அதனால தான் ஒரு மறுசிந்தனை தேவை என்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
Okay okay.
குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட ஓட்டு பிளவு, ஓட்டு சேதாரம், அப்புறம் இப்போ ஜாதி ரீதியாக அதை கொண்டு போகிற நகர்வுகள், இதெல்லாம் கவலையை தோற்றுவித்திருக்கிறது.
ம் ம்
சரி செய்ய வேண்டும் நினைக்கிறார்கள்.
ம்.
நான் அதான் உங்களுக்கு சொன்னேன், இவர்களில் போன ஆறு பேரில் அநேகமாக மூன்று நான்கு பேர் ஏற்கனவே திருமதி சசிகலா அவர்களால் தங்களுடைய அரசியல் நிலைகள் பாதிக்கப்பட்டதாக கருதக்கூடியவர்கள் கருதக்கூடியவர்கள் அந்த குற்றச்சாட்டு சரியா இல்லையா என்ற விவாதத்துக்குள் நான் போக விரும்பவில்லை.
ம். ஓகே.
அவரால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது கடந்த காலத்துல என்று கருதக்கூடியவர்கள். ஓர் இருவர் குற்றச்சாட்டுல நியாயமும் இருக்கு அவங்க கருதுவதில். ஆனால் அதையும் தாண்டி இந்த பொது நன்மைக்காக இதை பேசுகிறார்கள் என்கிற போது எடப்பாடி பழனிசாமி அது குறித்து சிந்திக்க வேண்டும்.
ம்.
பாசிட்டிவாக அவருடைய முடிவு அமைந்தால் அதிமுகவுக்கு நல்லது என்று அந்த இயக்கத்தோடு நெருங்கி பழகியவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன். இல்லாவிட்டால் அதனுடைய எதிர்காலம் குறித்து அவர்கள்தான் கவலைப்பட வேண்டும்.
இபிஎஸ் அவர்கள் ஒரு எதிர்மறையான முடிவு, இவங்க எல்லாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேங்கிற ஒரு முடிவு எடுத்தால் மறுபடியும் ஒரு பொதுக்குழு, மறுபடியும் ஒரு பிளவு அதை நோக்கி போகுமா? ஓபிஎஸ்க்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரியான ஒரு முடிவு இபிஎஸ்க்கு நடக்குமா சார் அதிமுகவில்?
It is too early to say that. அது வந்து இப்போது அந்த அதை பற்றி ஒரு தீர்மானமான கருத்து கூறுவது என்பது மிகவும் கடினம். அடுத்தடுத்த இரண்டு மூன்று அடுத்தடுத்த ஒரு மேலும் இரண்டு இரண்டு அமர்வுகளாவது இது குறித்து அவர்கள் பேசுவார்கள். அதன் பிறகுதான் இது பொதுக்குழு முன் கொண்டு செல்லப்படும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகுதான் இதில் ஒரு தெளிவு பிறக்கும். பொதுக்குழு முன் கொண்டு செல்லப்படாமல் இதை எடப்பாடி மட்டுமே இந்த சாப்டரை க்ளோஸ் செய்ய முடியாது. அதை செய்வதற்கு இவர்கள் விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை.
ஓகே சார், அதாவது எடப்பாடி அவர்கள் தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியாது, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க இந்த ஆறு பேர், அதுக்கப்புறம் வெளியே இருக்கக்கூடிய முப்பது பேர் இன்ஃபுளுயன்ஸ், அதாவது இணைப்பை நோக்கி அதிமுக போகணுங்கிறத வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்புறாங்களா சார்?
மேலும் அழுத்தம் தருவார்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
அதை எடப்பாடி விரும்பல.
இல்லை, இதை வந்து மேலும் ஒரு விரிவான தளத்தில் விவாதிக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், மீண்டும் அடுத்த சந்திப்பு எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஒரு சந்திப்பு தான் நடந்திருக்கு, அடுத்த சந்திப்பு எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நிர்வாகிகளை திரு எடப்பாடி பழனிசாமி இன்று முதல் சந்திக்கிறார்.
ம்
அநேகமாக அந்த கூட்டம் முடிந்தவுடன் மீண்டும் இவர்கள் பேசலாம் அல்லது அதற்கு முன்பாகவும் பேசலாம்.
ஓகே சார், அப்படியே மறுபடியும் அதிமுக வர்சஸ் பாஜக மோதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது எடப்பாடி அவர்களை துரோகி அப்படின்னு பல்வேறு வார்த்தைகளால் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதற்கு எதிர்த்தரப்புல இருந்து அதிமுகவும் ரொம்ப எடப்பாடி அவர்களும் ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சார் மறுபடியும் அதிமுக பாஜக மோதல்? நீங்க வந்து பாஜக தலைமை அதிமுகவோடு பேசிக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க, அடுத்த ஒரு வாரத்தை வந்து இப்பேற்பட்ட ஒரு மோதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு, என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
இது வந்து இருதரப்பிலும் தவறுகள் இருக்கின்றன, இருதரப்பிலும் அதற்கான வார்த்தைகள் அதிக அளவில் பரிமாறப்பட்டிருக்கின்றன என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம்
திரு அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை விக்கிரவாண்டி தேர்தலில் ஏன் அதிமுக போட்டியிடவில்லை, பிரதான எதிர்க்கட்சி போட்டியிட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு அரசியல் ரீதியான விமர்சனத்தை முன்னெடுத்தார்.
ம்
மூன்றாவது இடம் போய்விடுவோமோ நான்காவது இடம் போய்விடுவோமோ என்கிற கவலையா என்று கேட்டார்.
ம் ஓகே
அவர் ஒன்றும் அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக இல்லை. சொல்லப்போனால் அவருடைய நிலையை அவர் தேர்தலுக்கு பிறகும் தெளிவுபடுத்தி விட்டார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் தெளிவுபடுத்தி விட்டார்.
ஓகே ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி அரசியலை நோக்கி நகரும், கூட்டணி ஆட்சியை நோக்கி நகரும் என்று சொன்னார்.
ஓகே
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசும் கூட்டணி ஆட்சி என்ற குரலை எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறார்.
ஆமா ம்
ஆகவே அதிமுக உறவு வேண்டும் என்று அண்ணாமலை கருதவில்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் கருதுவதாக அல்லது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பிரமுகர்கள் கருதுவதாக நான் என்னுடைய நேர்காணலில் தெரிவித்திருந்தேன். திரு அண்ணாமலை அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க தொடங்கியது அதிமுக தரப்பு தான். பதிலுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் விமர்சித்தார். இப்போதைக்கு அந்த விமர்சனம் ஓய்ந்திருக்கிறது. மீண்டும் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய சிஷ்யகோடிகள் அண்ணாமலையை விமர்சித்தால் அதற்கு தக்க பதிலடியை அவர்களும் தருவார்கள்.
சார், ஒருவேளை அதிமுக ஒருங்கிணைந்து அதே போல அந்த கூட்டணிக்கு பாஜக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுக ஒருங்கிணைந்து வலிமை பெற்றால் அதிமுகவினுடைய கைதான் ஓங்கி இருக்கும். அதிமுக ஆட்சி என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. அதே போல செல்வ பெருந்தகை விசஸ் அண்ணாமலை, காங்கிரஸ் விசஸ் பாஜக முதல் ரெண்டு பேரும் ரவுடி, பாஜக அதிக ரவுடிகள் இருக்காங்கன்னு மா அங்கேயும் ஒரு சலசலப்பு. என்ன சார், ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் நோக்கி போற மாதிரி நமக்கு தெரியல. ரெண்டு பேருமே மாறி மாறி அந்த வசை முகாம்களாக தான் இருக்கே சார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி உங்களிடம் கருத்து கேட்டால் பிஜேபியிலே அத்தனை ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னதற்கு அண்ணாமலை சரியாக திருப்பி கொடுத்து விட்டார் செல்வ பெருந்தகைக்கு. முதலில் நீங்களே ஒரு ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர், உங்கள் மீது இத்தனை வழக்கு இருக்கிறது, நீங்கள் என்னமோ உத்தமர் காந்தி மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று போட்டு பொளந்து விட்டார். இப்போது நான் நோட்டீஸ் அனுப்புவேன் என்கிறார். தாராளமாக அனுப்புங்கள், நானும் கோர்ட்ல போய் உங்க மேல என்னென்ன கேஸ் இருந்ததுன்னு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று துணிச்சலாக அண்ணாமலை தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆகவே இது ஒரு பக்கம். பாரதிய ஜனதா கட்சியிலே ரவுடிகள் சேர்ந்தார்கள், பொறுப்புகளிலே இருக்கிறார்கள் என்றால் அது ஏற்கனவே மீடியாவால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது நிச்சயம் அண்ணாமலை அவர்கள் களை எடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார், அதை செய்வார் என்று நான் நம்புகிறேன். அது ஒரு பக்கம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலையையும் பிஜேபியில் ரவுடி இருப்பதையும் செல்வ பெருந்தகை முடிச்சு போட பார்த்தது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிற வேலை. அதை செல்வ செல்வ பெருந்தகை செய்வதற்கு காரணம் ஆளுங்கட்சியிடம் அவருக்கு இருக்கக்கூடிய பயம். ஆளுங்கட்சி தயவிலே வண்டி ஓட்டுக் கொண்டிருக்கிற திமுக கரை வெட்டி கட்டாத காங்கிரஸ்காரர் அவர். அதுதான் விஷயம்.
Okay sir. அதே போல சமீபத்தில் தான் பாஜகவுடைய இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்தது. அந்த கூட்டத்தில் வந்து சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் கலந்து கொண்டாரு. ஸோ அண்ணாமலை மீது ஏகப்பட்ட புகார்கள் கட்சியின் சீனியர்கள் கொடுத்ததாக வாரம் இருமுறை பத்திரிகைகள்லாம் செய்தியா வந்திருக்கு. அதாவது கட்சியினுடைய சீனியர்கள் அண்ணாமலையின் மீது அதிருப்தியில் இருக்காங்களா?
இதுவெல்லாம் அடிப்படையற்ற ஹேஷியத்தின் அடிப்படையிலான செய்திகள்.
ம்
ஒரு கட்சி என்று இருந்தால் நாலு விதமான கருத்துக்கள் இருக்கும். அப்படி இருக்கிறதா என்பது வேறு விஷயம். நான் சொல்றது எந்த கட்சியிலும் பூசலோ பிணக்கோ இல்லாமல் இல்லை.
ம்
ஆர் எஸ் பாரதி உளறுவதை பற்றி திமுகவில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு முக்கிய நண்பர்களை என்னிடத்துல வருத்தப்பட்டிருக்கிறார்கள். தலைவர் முதல்ல வாய்ப்பூட்டி யாருக்காவது போடணும்னா இந்த ஆளுக்கு தான் போடணும்னு என்கிட்ட ஒருத்தர் முக்கியமானவர் சொன்னார். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு கட்சின்னு இருந்தால் ரெண்டு பேர் மேலே அதிருப்தி இருக்கும். அவருக்கு பொறுப்பு கிடைச்சது எனக்கு கிடைக்கல, சீட்டு அவருக்கு கொடுத்தாங்க எனக்கு கிடைக்கல,
எம்பி சீட்டு ராஜ்யசபா சீட் கேட்கிறாரு போல இருக்கே சார் ஆர் எஸ் பாரதி.
அது கேட்கலாம். ஆகவே இப்படிப்பட்ட பூசல்கள்ன்றது இல்லாத கட்சியே கிடையாது. அது சின்ன கட்சியில் ஆரம்பித்து பெரிய கட்சி வரைக்கும் எல்லா கட்சியிலும் இருக்கு. ஆனால் செயற்குழுவில் அப்படி எதுவும் எதிரொலித்ததாக நான் விசாரித்து தெரிந்தவரை செயற்குழுவில் எதிரொலிக்கவில்லை.
ஓகே.
ஒன்று ரெண்டு பேருக்கு அதிருப்தி இருக்கலாம், ஒன்று ரெண்டு பேர் அண்ணாமலைக்கு மாத்திட்டு நம்மளை கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு பேராசை இருக்கலாம்.
மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையும் செயற்குழுவில் நடைபெறவில்லை.
ஓகே சார், லண்டன் போவது எதுவும் காலதாமதம் ஆகுமா? சில பேர்கிட்ட நாம பேசும்போது போவார்னு சொல்றாங்க, சில பேர் வந்து போக மாட்டாருன்னு சொல்றாங்க.
இது விஷயமாக இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்று நான் விசாரித்தவரை கூறுகிறார்கள். அவர் கல்வி பயில்வதில் ஆர்வமாக இருக்கிறார் என்பதுதான் எனக்கு கிடைக்கிற தகவல்.
ஓகே ஓகே சார், தமிழ்நாடு காவல்துறை வட்டாரங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிரடி மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலையின் காரணமாக தான் இந்த அதிரடி மாற்றங்கள் என்பது நடந்திருக்கா சார்?
நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கு நிலைமையில் கவனம் செலுத்தி இருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். அதே சமயம் சென்னையிலே இருந்த கமிஷனரை மாற்றிவிட்டு புதிய கமிஷனரை போடுகிற அதே நேரத்தில் ஒரு தவறான மெசேஜும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன மெசேஜ் சார்?
காவல்துறையில் இருக்கக்கூடிய மிக நேர்மையான அதிகாரியாக கருதப்படக்கூடிய மிகச்சிலரில் ஒருவரான அஸ்ரா கர்க் இங்கே இருந்த கூடுதல் கமிஷனர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சிலர் அவர் அந்த பொறுப்பில் நீடிப்பதை விரும்பவில்லை என்று சமீபத்தில் தான் ஓரிரு பத்திரிகைகளில் செய்தி வந்த நிலையில் அவர் மாற்றப்பட்டிருப்பது அரசாங்கத்தின் நேர்மையை சந்தேகிக்கப்பட வைக்கிறது.
ம்
நேர்மையான அதிகாரி, துணிச்சல் மிக்க அதிகாரி, தூத்துக்குடியில் இயல்பு நிலையை கொண்டு வந்தவர், தூத்துக்குடியில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தியவர், அங்கே ஒன்றிரண்டு சமூக விரோதிகளை ஒடுக்கியவர் அஸ்ரா கர்க். அவர் தலைநகரில் இருக்க வேண்டியது அவசியம். அவரை இங்கிருந்து மாற்ற வேண்டும் என்று திமுக காரர்கள் விரும்பினார்கள் என்று செய்தி வந்த நிலையில் அவரையும் இந்த லிஸ்டோடு சேர்த்து மாற்றி இருப்பது, அப்போ ஆளுங்கட்சி தலையீடு இந்த டிரான்ஸ்பரில் இருந்திருக்கிறதா, பெரிய இடத்தை பிடித்து இந்த மாதிரி விஷயங்களை சாதித்திருக்கிறார்களா என்கிற கேள்வியும் இது எழுப்பியிருக்கிறது. இதை முதலமைச்சர் கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
okay sir, Chennai commissioner Arun I P S அவர்கள் ரவுடிகளுக்கு எந்த மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் நான் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சார், சென்னையில அதாவது அதிரடிகள் நடக்க வாய்ப்பு இருக்கா சார் அவருடைய லாங்குவேஜ் மூலமாக?
ரவுடிகளுக்கு உரிய முறையில் பதில் என்றால் என்கவுண்டர், அது நடைபெற்றால் பொதுமக்கள் வரவேற்பார்கள். ஒன்று ரெண்டு மனித உரிமை ஆர்வலர்கள் வேண்டுமானால் ஒன்று ரெண்டு நாட்கள் கூச்சல் போடலாமே தவிர பொதுமக்கள் ரவுடிகள் என்கவுண்டரில் ஒன்று ரெண்டு பேர் போடப்பட்டால் கொல்லப்பட்டால் அதை வரவேற்பார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் களைய வேண்டும் என்றால் ஒரு சில என்கவுண்டர்கள் நடக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
நான் சொல்லவில்லை, நடக்கும் என்று சொல்லவில்லை.
நடக்க வேண்டும் நடந்தால்.
நடந்தால் நடந்தால் பொதுமக்கள் அதை வரவேற்பார்கள்.
ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. பல உட்கட்சி விவகாரங்களை ரொம்ப வெளிப்படையாகவும் பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.